பாமக பொதுக்குழு கூட்டத்தில் இருந்து பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. தற்பொழுது வரை இந்த மோதல் போக்கிற்கு எந்தவித உடன்பாடும் எட்டப்படவில்லை. தொடர்ந்து அன்புமணி ஒரு தரப்பு ஆதரவாளர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறார். மேலும் பாமக நிறுவனர் கட்சி நிர்வாகிகள் நியமிப்பது தொடர்பான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் ராமதாசின் பிறந்த நாளான ஜூலை இருபத்தைந்தாம் தேதி தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கப் போவதாகவும் நூறு நாட்கள் இந்த சுற்றுப்பயணம் நடைபெறும் என்றும் அன்புமணி ராமதாஸ் அறிவித்திருந்தார். இந்த நடைப்பயணத்தால் வட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் என்பதால் தடை விதிக்க கோரி டிஜிபி அலுவலகத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மனு அளித்தார். எனினும் திட்டமிட்டபடி நடைப்பயணத்துக்கான உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற இலச்சினையும் உரிமை பயணம் என்ற தலைப்பில் பிரச்சார பாடலையும் அன்புமணி வெளியிட்டார். இதன் தொடர்ச்சியாக நேற்று திருப்போரூரில் நடைப்பயணத்தை தொடங்கினார். அப்போது முருகன் கோயிலில் வழிபாடு நடத்திவிட்டும் அம்பேத்கர் சிலைக்கும் மாலை அணிவித்தார். இதையொட்டி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அன்புமணி, ராமதாசின் வழியில் அவரது கனவுகளை நிறைவேற்றவே நடைப்பயணம் மேற்கொள்கிறேன். மக்களுக்கு உரிமை தராத திமுக அரசை இந்த நடைப்பயணம் வீட்டுக்கு அனுப்பும். பத்து உரிமைகளை முன்வைத்து நடைப்பயணம் மேற்கொள்கிறேன். ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் கால்ஷீட் கொடுத்தும் ஆக்ஷன் என்றதும் முதல்வர் நடிக்கிறார். பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுத்தால் உரிமை கிடைக்குமா? அது டாஸ்மாக்கு செல்கிறது. வேளாண் துறையில் வளர்ச்சி மைனஸ் ஜீரோ புள்ளி பனிரெண்டு சதவீதமாக இருப்பது வெட்கக்கேடானது. சுயமரியாதையுடன் வாழ்வதற்கான சமூக நீதியை உருவாக்குவோம் என்றார். இந்த நடைப்பயணம் நூறு நாட்கள் நடைபெற உள்ளது. மேலும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் முடிவடையும். இந்த நடைப்பயணம் திருவள்ளூர் மாவட்டம் சோளிங்கர், ராணிப்பேட்டை மற்றும் ஆம்பூர், திருப்பத்தூர், ஆற்காடு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்புமணி நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அன்புமணியின் இந்த நடைப்பயணத்திற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி அளிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைப்பயண நிகழ்ச்சியில் பாமக தொண்டர்கள் அதிக அளவில் கூடியிருந்தனர். இந்த சூழலில் மாவட்ட எஸ்பிக்கள் மற்றும் காவல் ஆணையர்களுக்கு முக்கியமான உத்தரவை இன்று சட்டம் ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் டிஜிபி சங்கர் ஜிவால் பிறப்பித்துள்ளார். நகரங்களில் உள்ள காவல் ஆணையர்கள் மற்றும் மாவட்ட எஸ்பிக்கள் தங்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக அன்புமணியின் நடைப்பயணத்திற்கு அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்றும் சட்ட ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த உத்தரவில் அன்புமணியின் உரிமை மீட்பு பயணத்திற்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பேரணியால் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சினைகள் உருவாக்கக்கூடும் என்பதால் இனி அனுமதி வழங்கக்கூடாது என்றும் ஏற்கனவே வழங்கப்பட்ட அனுமதியையும் ரத்து செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு வெளியானதும் அன்புமணி தனது வழக்கறிஞர் கே பாலு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நடைப்பயணத்துக்கு தடை விதித்து டிஜிபி உத்தரவிட்ட நிலையில் அதற்கு அனுமதி கோரி சென்னை ஐகோர்ட்டில் அன்புமணி ராமதாஸ் வழக்கு தொடர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியாக முன்னெடுக்க அன்புமணி தீர்மானித்துள்ளார். இதனால் அன்புமணி நடைப்பயணத்திற்கு அனுமதி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். முன்னதாக அன்புமணி நடைப்பயணத்தால் வட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் உருவாகக்கூடும் என்பதால் அதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் காவல்துறையில் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் பாமகவில் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.